வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதியம் முதல் சனிக்கிழமை காலை வரை நடைபெறும். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கடை இருக்குது. ஜோடி பதிமூணாயிரம் விலை சொல்கிறாங்க. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல பிரீடு, நல்ல ஒழுக்கமான கடாய்கள் தான், நல்ல தரமான குட்டி. ஜோடி பதிமூணாயிரம் சொல்கிறாங்க. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ அந்த ஆவரேஜ் இருக்கும். நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். எல்லாமே நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு. இந்த கடையில் ஃபுல்லாமே புருவ தனியாக கடாய் தனியாக பிரித்து விட்றாங்க. இதுவுமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். குட்டிகள் ஃபுல்லாமே கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து புருவை கழிச்சு கடாயை மட்டும் பிரித்து விட்றாங்க. பதிமூணாயிரம் சொன்னாங்க. பன்னெண்டு ஐநூறு, பன்னெண்டு எழுநூறு வரைக்கும் கேட்டாங்க. கடைசி பதினாலு ரூபா சொல்லி பதிமூணு ரூபா கடைசி தீர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கடாய். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி, நல்ல வளர்ப்புகளை தரமான குட்டி. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ இருக்கும். பதிமூணு ரூபா சொன்னாப்புல. பதினொன்று ஐநூறு வரைக்கும் கேட்டாங்க. பன்னெண்டு ரூபா தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் யாருமே கேட்கல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். இந்த கடையெல்லாம் நல்ல வளர்ப்புகளை தரமான குட்டிகள் தான். நல்ல ஜாதிக்குறான கடை, வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும்.
பதினெட்டு ரூபாய்க்கிறாரு.
ஜோடி என்ன விலை சொன்னாப்புலன்னா
பத்து குட்டி கிழிக்கணும்.
பதினா பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாப்புல. ஜோடி பதினஞ்சாயிரம் சொல்கிறாப்புல. பதினெட்டு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க. ஜோடி பதினெட்டு ரூபா சொன்னாப்புல. வளர்ப்பு குட்டி தான். உயிரடைக்கு ஒரு பதினேழு கிலோ இருக்கும். பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
பார்த்து நல்லா பார்த்து நல்லா பார்த்து பொடி பொடி விட்டுன்னு சொல்லிட்டு அதான் அதான் காமி பத்தி விட்டேன் பார்த்து.
கடைசி என்ன விலைக்கு தீர்ந்துச்சுங்கிறது தெரியல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிடாய் இருக்கும். இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் முடிவாக சொன்னாங்க.
குட்டி சண்டை சாவட்டம் எதுவும் இல்லை மாமா, நல்லா பார்த்து மாமா. ரெண்டு குட்டி பொட்டை குட்டி பொடி குட்டி ரெண்டே பிடிச்சிட பார்த்து
நம்ம ஏதாவது செலவு குறைச்சி பதினஞ்சு ரூபா நான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வேலை பதினஞ்சாயிரம்.
கம்பரா குட்டிப்பா கம்பரா.
கறி கொட்டி ஒரு எட்டு டு ஒம்பது கிலோ தாராளமாக இருக்கும். கடையில் உடனே பிரித்து உடனே குட்டிகளை ஃபுல்லாமே எண்ணி பார்த்துட்டோம். மொத்தம் எத்தனை கடாய்கள் இருக்குது சந்தையில் பொறுத்த வரைக்கும். குட்டிகளை முடிச்ச உடனே குட்டிகளை எண்ணி எண்ணி விட்டுறணும். எத்தனை கடாய்கள் இருக்குது எல்லாமே எண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஜாதி குட்டி, வளர்ப்புக்கு நல்லா தரமாக இருக்கும். எல்லாமே உயிரிடைக்கு ஒரு பதினாலு கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல குட்டி. இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் தென்காசிக்கு தென்காசி மாவட்டம் தான் ஏற்றி விட்டுருந்தோம். முன்ன எப்படி பார்த்தாலும் அவருக்கு ஒரு எண்பது கடை ஏற்றி விட்டுருந்தோம். இல்லை ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கடை இருந்துச்சு, ஐம்பத்தி ஏழு அறுபது கடை இருந்துச்சு. இன்னொரு ஒரு பதினஞ்சு கடை, ஒரு எண்பது கடை ஏற்றிட்டு இருப்போம். நல்லா தரமான குட்டி, வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக வளர்ப்புக்காக கேட்டிருந்தாங்க. அது நம்ம பக்ரீத் பண்டிகை விற்பனை பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அந்த ஏப்ரல் மேலே கறிக்கு விற்பனை பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா வளர்ப்புக்கு அந்த பதினாலு பதினஞ்சு கிலோங்கிறது வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நல்லா குயிக்காக குட்டி ரெடியாயிரும். அந்த பொடி காரு வாங்குறதுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது. ஃபுல்லாமே இந்த குட்டிகள் தான். நல்ல ஜாதி கூறு, நல்ல தெளிவு, சரிங்களா? நல்ல அருமையான கடை. இந்த கடை பார்த்தீங்கன்னா ஜோடி பன்னெண்டாயிரத்து இருந்திருக்கு. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் வாங்கியிருந்தாப்புல, நம்ம தான் முடிச்சு விட்டோம். ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா நாமக்கல்லேருந்து வாங்கிட்டு போனாங்க.
இந்த கடாய்களும் நல்ல தரமான குட்டிகள் தான். நல்ல கார்லேயே தெளிவான கார். அந்த மப்பு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே தெரியும். பதிமூணாயிரரூவா விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம மாமாவுக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பதிமூணாயிரரூவா. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ அந்த ஆவரேஜில் இருக்கணும். எல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. ஒரு வழி இல்லை, சந்தைகள் சரியான சூடு. ஆனால் நல்ல கலரு, நல்ல கலர்லாம் ஒரு குறை கிடையாது. நல்ல குட்டிகள் தான். ஆனால் ஒரு அஞ்சாறு குட்டி பொடி குட்டி கிடக்கு. ஒரு அஞ்சாறு குட்டி கழிச்சான்னு கொஞ்சம் நல்லா இருக்கும், கழிக்க முடியாதுட்டாப்புல. இது ஃபுல்லாக எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஜாதி கூறு, நல்ல கலரு குட்டி. பதினாலு ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. நம்ம பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்டோம். கடைசி ஒரு சம்சாரி வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டு போயிருக்காப்புல. அந்த கலருக்கு தான் துட்டு, அவ்வளோ ஒழுக்கமான கலர். கடையில் போய் முடிச்சு எழுபத்தி மொத்தம் எழுபத்தி ரெண்டு குட்டி உடனே ஏற்றிட்டோம். ஏற்றி நமக்கு வேண்டிய மாமா தான் எடுத்து போனாப்புல. ஏற்றி விட்டு கடைகளையுமே அடுத்து ஃபாலோ பண்ணி எல்லாமே இறை சாப்பிட எல்லாமே கேட்டு நம்ம நம்ம ஃபார்மில் வந்து தீவனம் எடுத்து குட்டிகளை போட்டு வளர்க்குறாப்புல. இந்த கடையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் பாய்க்கு தான் எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பதினஞ்சு பதிமூணு கடாய் ஜோடி பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபா. உயிரடைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ தாராளமாக இருக்கும். ஐநூறுரூவா ரேட்டில் தான் அன்றைக்கி வளர்ப்புடிகள்லாம் விற்பனை ஆகுது. ஆனால் நல்ல ஜாதி கூறு. இவர் வியாபாரி கிடையாது, டேரெக்டாக சம்சாரி. அப்படியே ஆடு வச்சிருக்காப்புல, அதை அப்படியே கொண்டு வந்து சந்தையில் விற்பனை பண்ணுறாப்புல. உங்களை குட்டிகளை பார்த்தாலே தெரியும், நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு. பக்ரீத் பண்டிகை ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ தாராளமாக வந்துடும். இது ஃபுல்லாமே பல் சேர்ந்த புருவை. ஜோடி பதினெட்டாயிரம் விலை சொல்கிறாங்க. எல்லாமே பல் சேர்ந்த புருவை தான். எல்லாமே அறுப்புக்காக கறிக்காக வந்திருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி, நல்ல ஜாதி கூறு, நல்ல தரமான குட்டி தான். பதிமூணாயிரரூவா விலை சொல்கிறாப்புல. எல்லாமே நல்ல கலரு, நல்ல நெட்டு உயரம், நல்ல கடாய், வளர்ப்புக்கு நல்ல தரமான கடாய். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. நம்ம மாமா தான் அந்த கடையில் ஃபுல்லாமே கொண்டு வந்தாப்புல. கடைசி பதினாலாயிரூவாய்க்கு விற்பனை பண்ணாப்புல. நம்ம பதிமூணு ஐநூறுரூவாய்க்கு கேட்டோம், அவர் கடைசியாக பதினாலாயிரூவாய்க்கு விற்பனை பண்ணிட்டாப்புல. அந்த கலருக்கு தான் துட்டு. அந்த ஜாதியும் கலரும் நல்ல தரமான கடாய். நம்ம மாமா பொறுத்தவரைக்கும் எப்போவுமே நல்ல கலர் கடையாக தான் கொண்டு வருவாப்புல. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இது எல்லாமே காரு தான், கார் குட்டிகள் தான். இதுவுமே விற்பனை ஆயிடுச்சு. சந்தையில் பொறுத்த வரைக்கும் நல்ல சூடு. புருவையில் ஃபுல்லாமே கரடி கொடுத்துட்டு கடாயில் ஃபுல்லாமே வளர்ப்புக்கு விற்பனைக்காண்டி குட்டிகளை ஒதுக்கி விட்றாங்க. இது ஃபுல்லாக எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். சந்தையில் பொறுத்த வரைக்கும் குட்டிகள் வாங்கும்போது ஒரு குட்டிகளை அவங்க பிடிச்சிருச்சு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த குட்டிகளை வந்து வாழை தூக்கி கழிச்சல் இருக்கா, முடி சிறுத்து இருக்கா, அதுக்கப்புறமா காய்ச்சல் இந்த மாதிரி இருக்காங்கிறத நல்லா செக் பண்ணி குட்டிகளை வாங்குங்க.
ஜோடி பதினஞ்சாயிரம்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா ஜோடி பதினஞ்சாயிரம் விற்பனை ஆயிடுச்சு. உயிரிடைக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோ இருக்கும். ஜோடி பதினஞ்சாயிரம் விற்பனை ஆயிடுச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஜோடி பதினேழாயிரம் கேட்குறாங்க. ஒரிஜினல் பிரீடு எட்டையாபுரம் பொட்டு குட்டினா இதுதான். அந்தளவுக்கு ஒரிஜினல் பிரீடு. எதுவுமே விற்பனை ஆயிடுச்சு தான் நினைக்கிறேன்.
சந்தையில் பொறுத்த வரைக்கும் குட்டிகளுக்கு எதுவும் டேமேஜ் இருக்கா, குறைகள் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ எல்லா பக்கமும் பிபிஆர் பிரச்சனை, ஈட்டிலாம் நிறைய வருது.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூற்றி இருபது.
குட்டிகள் இறை சாப்பிட்டு இருக்கும்போது துள்ளிக்கிட்டு இறந்து போகும், படுசாவும் சொல்லுவாங்க, உடனே இறந்துரும் அந்த குட்டி.
ம்.
அந்த மேய்ச்சலில் வரக்கூடிய பிரச்சனை தான். அதனால் கொஞ்சம் குட்டிகள் வாங்கும்போது சந்தையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க. இந்த கடையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு கடாய்கள் எல்லாமே அதில் ஒரிஜினல் மயிலம்பாடி லைவ் வெயிட் ஒரு பன்னெண்டு கிலோ தாராளமாக இருக்கும். இந்த கடையில் ஃபுல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். சிவகாசிக்கு ஏற்றி விட்டுருந்தோம். மொத்தம் ஒரு எண்பத்தி நாலு, அது பக்கத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு கடாய், ரெண்டையுமே நம்ம ஏற்றி விட்டுட்டோம். இந்த முப்பத்தி ரெண்டு கடாய் இது அதில் தரமான குட்டிகள் தாங்க. இதில் ரெண்டு புருவ கிடக்கு. அவர்கிட்ட கேட்டிருந்தோம் குறை தர முடியாதுன்ட்டு, அப்புறம் உடனே அதை ஏற்றி விட்டாச்சு. ஒரே வண்டியில் நூற்றி பத்து நூற்றி இருபது குட்டியை ஒரே வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. நல்ல கார்லேயே ஒழுக்கமான கார். ஏன்னா கார் குட்டி வாங்குறதுல பார்த்தீங்கன்னா வாடல் வாங்கக்கூடாது. வாடல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து வத்தும், திருப்பி குட்டிகள் இறப்பு வரலுக்கும் போயிடும். ஏன்னா இந்த வாடலாக இருக்கும்போது அந்த குட்டி எதிர்ப்பு சக்தி அந்த அளவுக்கு இருக்காது. இது பூரா மப்பு, ஆல்ரெடி காடில் இற சாப்பிட்ட குட்டிகள். அதனால உங்கள்கிட்ட வந்தோடனே நீங்கள் கையிற போடும் உடனே செட் ஆயிரும். இது ஃபுல்லாமே முப்பத்தி ரெண்டு குட்டியுமே நல்ல கையில தின்ன குட்டி, நல்ல குட்டி, நல்ல குட்டி. சந்தையில் போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் இந்த குட்டியை வேலை வச்சு தான் போனோம். கடைசி நமக்கு தரல, கடைசி நம்மளை கூப்பிட்டு தந்தாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இந்த இதில் மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு கிடாய் இருக்குது. இது அப்படியே நம்ம சுரண்டை அப்படிங்கிற பகுதியில், தென்காசி சைடில் சுரண்டைன்னு ஒரு பகுதி இருக்குது.
உடஞ்சிட்டா உடஞ்சாமா?
அங்கே ஐம்பத்தஞ்சு குட்டி அப்படியே நம்ம ஏற்றி விட்டோம். அது நமக்கு ரொம்ப வேண்டிய ஆட்கள் தான். அவர் ரெகுலராக நம்ம குட்டி கொடுத்துட்ருக்கோம், வளர்த்து நம்மகிட்ட ரிட்டர்ன் கொடுத்துருவாப்புல. அவருக்கு தான் அந்த ஐம்பத்தஞ்சு கிடாய் ஏற்றி விட்டுருக்கோம். லைவ் விட்டு சராசரி ஒரு பதிமூணு டு பதினாலு கிலோ தாராளமாக இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா சொன்னாப்புல ஆரம்பத்தில். சோடி பதினாலாயிரம் சொன்னாங்க. அனுசரித்து ஒரு ஒரு விலை வச்சு முடிச்சாச்சு. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த கடாய் தான். வேலையிலன்னு சொல்லி மாமா கொடுக்கல, ரிட்டர்ன் கொண்டு போயிட்டாப்புல. நல்லா கறிக்கு ஒரு முப்பது கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல பெருவெட்டு மயிலம்பாடி தான்.
எத்தனை பல்லு இது? பல் சேர்ந்துருண்ணா.
நல்ல கடாய், நல்ல தரமான கடாய், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வளர்ப்புக்கு தான், எல்லாமே கொடியாடு வர்க்கம் தான். கொஞ்சம் கலர் கலர்ஸ் மாறு இல்லை, ஒரு ஒரு கடை நல்ல டாப்பாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதிக்கு ஒரு நல்ல கலரு. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இந்த கடாய் முப்பதாயிரம் சொல்கிறாங்க. கடாய்க்கு நாலு பில்லு, நல்ல ஒழுக்கம், நல்ல முக லட்சண கடாய். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு நிப்பாட்டினா வாங்கி நிப்பாட்டலாம். நல்ல ஒழுக்கமான கடாய். பக்ரீத் பண்டிகை ஒரு நாற்பது ரூபாய்க்கு கடாய் விற்கும் கண்டிப்பாக. நல்ல சைஸு, நல்ல ஜாதி குரு, நல்ல முகலட்சணம். கடாய் வீடியோவில் பார்க்க அப்படி இருக்குது, நேரில் பார்க்க குட்டி ரொம்ப முகலட்சணம், நல்ல கலர். இந்த செவலை அதிகமாக இருக்கும்போது குட்டி நல்லா அழகாக காட்டும். எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். இது ஆட்டுக்கு ஒரு நாள் விட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா தரமான கடாய். இது விற்பனை ஆச்சான்னு தெரியல. இந்த குட்டியில் ஃபுல்லாமே விற்பனை ஆகி குட்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாமே நல்ல குட்டிகள், எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி. இப்போம்லாம் டயத்தை பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி இருக்கும். மொத்தத்தில் காலைல கரெக்டாக சந்தை ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிக்கும்.
எல்லாம் எடுங்க மாய்.
ஒரு மூணு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வியாபாரம்லாம் ஃபுல்லாக விற்பனை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா ஒன்றுமே கடைகளே வராது. அதனால் ஒரு வேளை சந்தைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே வந்துருங்க. வந்தால் தான் கடைகள் வாங்க முடியும், இல்லை வாங்க முடியாது. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி, வளர்ப்புக்கு நல்ல தரமான கடாய்.
புரதம் கடையில் ஆமா.
நம்ம ரொம்ப வேண்டிய மாமாவுக்கு தான் கடையில் ஃபுல்லாமே ஏற்றி விட்டோம். நல்ல ஜாதி கூறு. என்னடா அந்த கடாய் கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்குறேன். அங்கேருந்து அவள் சிக்னல் கொடுக்காப்புல. இங்கே ஒரு பொட்டாடு நிக்கி இவாளுக்கு சிக்னல் கொடுக்காப்புல. அங்கேருந்து கத்திக்கிட்டே இருக்காப்புல. இந்த கடாயுமே விற்பனை ஆயிடுச்சு. குட்டியில் ஏற்றி மொத்தம் ஒரு நாலு அஞ்சு வண்டி ஏற்றி அனுப்பியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரே ஃபார்ம் போகிறனால குட்டிகளை பிரித்து விட்றோம். பேச்சு பேச்சாக வாங்கியிருந்தோம். பதினஞ்சு குட்டி, இருபது குட்டி, முப்பது குட்டி இந்த மாதிரி. அது கரெக்டாக ஒரே ஒரே பண்ணைக்கு மயிலம்பாடி குட்டி இந்த மாதிரி பிரித்து விட்ருக்கோம். கீழே நிற்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குட்டிகளாக இருக்கா. உயிரோடைக்கு இருபத்தி நாலு கிலோ சராசரியாக இருந்துச்சு. இது மேலே பிளேத்து ஒரு ஒரு பண்ணைக்கு இந்த கடைகள் ஃபுல்லாமே போகுது.
ஏத்துக்குமா ஏத்துக்கு பிறகு பேசுவோம். குட்டியை போட்டு இப்போ ரூபாய்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இது நமக்கு ரொம்ப வேண்டிய ஆள் தான். இந்த கடையும் வளர்ப்புக்காக போகுது. இது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கடை இருக்குது. எல்லாமே நல்லா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம ஃபார்மில் வந்து பக்ரீத் பண்டிகைக்காக ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தோம். மொத்தம் ஒரு நூறு குட்டி கொடுத்துருந்தோம். இந்த குட்டி கறி கடைக்காக கறிக்காக நம்ம ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.